மறைப்பணியாளரான புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருநாளை திருச்சபையோடு சேர்ந்து இன்றைக்கு கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. மறைபரப்பு நாடுகளினுடைய பாதுகாவலராக இவர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய இந்த பெருவிழா நாளிலே அவருடைய நாமம் தாங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் அவருடைய பாதுகாவலிலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மறைப்பணி தளத்தைச் சேர்ந்த அன்பர்களுக்கும் புனித சவேரியாரை பாதுகாவலராக கொண்டிருக்கின்ற இயேசு சபை குருக்களுக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு சொல்லி இந்த நாளிலே ஜெபிக்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை தீர்க்கதரிசி ஏசாயாவினுடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. பொழுது அதனை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று முடிய. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது. ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடன் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயருற்று அழுவோர்க்கு ஆறுதல் அளிக்கவும், சீயோனில் அழுவோர்க்கு ஆவன செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். நேர்மையின் தேவதாருகள் என்றும் தாம் மாட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று பதினேழு. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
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 பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பத்தொன்பது மற்றும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று முடிய.
சகோதரர் சகோதரிகளே, நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இதை நானாக விரும்பிச் செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அப்படியானால் எனக்கு கைமாறு என்ன? உங்களுக்கு எச்செலவும் இன்றி நற்செய்தியை அறிவிப்பதிலுள்ள மன நிறைவே அக்கைமாறு. நான் நற்செய்தி அறிவிப்போருக்குரிய உரிமையை கொஞ்சம் கூட பயன்படுத்திக் கொள்ளவில்லை. நான் யாருக்கும் அடிமையாயில்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கிக் கொண்டேன். வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவனானேன். எப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். நற்செய்தியால் வரும் ஆசியில் பங்கு பெற வேண்டி நற்செய்திக்காக எல்லாவற்றையும் செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி பதினாறாவது பிரிவு பிரிவு பதினாறிலே பதினைந்திலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருமடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தன்னுடைய கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலதுபுறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாரத மண்ணுக்கு நற்செய்தியை கொண்டு வந்த பல புனிதர்களிலே புனித பிரான்சிஸ் சவேரியார் ஒரு முக்கியமானவர் என்பதை நாம் அறிவோம். இயேசு சபையினுடைய தொடக்கத்திலே இவரும் ஒரு பங்காளியாக லொயலா இஞ்ஞாசியாரோடு சேர்ந்து பணியாற்றினார் என்பதை வரலாறு மிக அற்புதமாக சொல்லுகிறது. இந்த பிரான்சிஸ் சவேரியார் நாடு விட்டு நாடு வந்து நம்முடைய நாட்டினுடைய பழக்க வழக்கங்களை, மொழியையெல்லாம், பண்பாட்டையெல்லாம், கலாச்சாரத்தை எல்லாம் அறிந்து தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்வை அமைத்து இங்கு ஆண்டவரை குறித்து எடுத்துச் சொன்னார். பல இடங்களுக்கு அலைந்து திரிந்து போக்குவரத்து இல்லாத அந்த காலச்சூழலிலே, மின்விளக்குகள் இல்லாத அந்த காலச்சூழலிலே, தகவல் தொழில்நுட்பம் இல்லாத அந்த காலச்சூழலிலே ஆண்டவரை குறித்த அறிவிக்க அவர் தாகத்தோடு செயல்பட்டார் என்பதை நாம் அவருடைய வரலாற்றின் வழியாக அறிந்திருக்கின்றோம். நம்முடைய பகுதிகளிலும் கூட தென்னகத்திலே, தமிழகத்திலே பல இடங்களுக்கு அவர் வந்தார் என்பதை நாம் அறிவோம். இதனாலேயே கோட்டாறு, பாளையங்கோட்டை மறைமாவட்டங்கள் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பாதுகாவலிலே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே இந்த நல்ல நாளிலே மனதார அன்போடு வாழ்த்துக்களை உள்ளன்போடு சொல்லி இந்த புனிதருடைய பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடத்தையும் அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய இறைவாக்கு சொல்லுகிறது, ஆண்டவரும் அவர்களோடு உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருமடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். இந்த வார்த்தை புனிதருடைய வாழ்விலே நிகழ்ந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர் எல்லா இடங்களுக்கும் சென்று பவுலடிகளார் கூறியிருக்கின்ற வார்த்தைக்கேற்ப எல்லாருக்கும் எல்லாமுமாய் நான் ஆனேன் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கேற்ப தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்த இந்த புனிதருடைய வாழ்விலே ஆண்டவரும் அவரோடு உடனிருந்து செயல்பட்டார். நிகழ்ந்த எல்லா அருள் அடையாளங்களையும் அவர் அறிந்து அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான ஒரு நிகழ்வை அவருடைய வாழ்விலே நாம் அறிய பார்க்கின்றோம். புனித பிரான்சிஸ் சவேரியார் தன்னுடைய வாழ்விலே ஆண்டவருக்காய் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைகளை எடுத்துச் சொல்லி மக்களை திருமுழுக்காட்டி ஆண்டவரை அறிந்து கொள்ளச் செய்வதிலே ஆவலும் ஆசையும் கொண்டவராகவே அவர் இருந்தார் என்பதை அவருடைய பணி வாழ்வு நம் எல்லாருக்குமே சொல்லித் தருகிறது. எனவே கிராமம் கிராமமாக சென்று மக்களை கூட்டி சேகரித்து ஆண்டவரை குறித்து எடுத்துச் சொல்லி ஒரு பெரிய சவால் நிறைந்த ஒரு வாழ்வை அவர் வாழ்ந்தார் என்பது அவருடைய வரலாறு. காரணம், மொழி தெரியாத நிலை, கலாச்சாரம், பண்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள் அறியாத ஒரு வாழ்வு சூழல், அதோடு கூட மட்டுமல்ல தட்பவெப்ப நிலையும் ஒத்துவராத ஒரு வாழ்வு சூழல். இத்தகைய சூழலிலே சவால் நிறைந்ததாய் அவருடைய வாழ்வு அமைந்தது என்று சொன்னால், ஆண்டவர் என்னோடு உடனிருக்கின்றார் என்பதிலே அவருக்கு அதீதமான ஒரு நம்பிக்கை இருந்தது. எனவேதான் அவர் இந்த ஒரு வாழ்வை தேர்ந்தெடுத்து இப்படியாய் மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்வதிலே, அவரை அறிக்கை செய்வதிலே அவர் ஆர்வம் காட்டினார் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. வாழ்விலே நாமும் இத்தகைய மன உறுதியை கொள்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருடைய நல்ல மேலான செயல்களை நாம் அறிவோம். எனவே நம்மோடு கூட இருந்து நம்முடைய வார்த்தைகளை எல்லாம் அவரே உறுதிப்படுத்துகின்றார் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு துணிந்து ஆண்டவரை நாம் அறிக்கை செய்ய விழைவோம். அதன் வழியாக அவருடைய சாட்சிகளாய் புவியிலே வாழ்வோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.